வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது ஏப்ரல் மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதத்தில் என்ன விசேஷம் என்றால் புது வருடம் பிறக்கப் போகிறது. அதாவது விகாரி வருடம் என்கின்ற தமிழ் பெயர் கொண்ட விகாரி வருடம் பிறக்கப் போகிறது. 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கப் போகிறது. இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய விசேஷம். கன்னிராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு புதன் ஆவார்கள். இவர்களுடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் அற்புதமான தேர்ச்சி பெறுவார்கள் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக கன்னிராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7 மீனம். அதனுடைய அதிபதி தான் வீட்டிலிருந்து 10இலே, அதாவது 4இலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் 15ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் 7இல் உச்சம் பெறப் போவதினாலும் திருமண முயற்சி சிறிய முயற்சியிலேயே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனாலும் ஏற்கனவே திருமண முயற்சி முடிந்திருந்தால் அற்புதமாக திருமணங்கள் நடக்கும் என்பது திருமணத்துக்கு உண்டான பலன்கள் மிக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்பொழுது ராசியிலிருந்து ஆரம்பித்து 2, 3 என்று 12 வீட்டுக்கு உண்டான பலன்களும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ராசிநாதனுடைய பலனை பார்ப்போம். கன்னி ராசிக்கு ராசிநாதனாக வருகின்ற புதன் பகவான் அமைகின்றார். அதனுடைய விசேஷம் உங்களுக்கு அபார அறிவும், ஒரு நிமிடத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவும், எடை போடுவதிலும் படிப்பதிலும் ஏறுவதிலும் அளவற்ற ஆர்வம் இருக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 9ஆம் தேதி வரையும் 6இலே இருக்கின்றார். அதனால் போட்டியோ போராமையோ எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு நீங்கள் கூடுதலான முயற்சியை செய்துதான் வென்றாக வேண்டும். அவர் 9ஆம் தேதிக்கு பிறகு 7இலே சென்று நீச்சபங்க ராஜயோகம் அடைவார். அதுவும் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு சென்று உச்சமடைவதனால் உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகத்தினுடைய முழுமையான பலனும் நீச்சபங்க ராஜயோகத்தினுடைய பலனும் 7இலே இருந்து நேரடியாக உங்கள் ராசிக்கு கிடைப்பதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலன் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒன்றாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, மதிப்பு, மரியாதை, உங்களுடைய செயல்பாடு, சகல விதமான அந்தஸ்து கௌரவத்தையும் VIP அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்று. அந்த ஒன்றாம் வீட்டினுடைய பலம் தர்ம கர்மாதிகளுடைய பார்வையால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு, அதாவது 15ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதுதான் ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கன்னிராசிக்கு ரெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிரன் அமைகின்ற சிறப்பு உங்களுக்கு எப்போதுமே லட்சுமி கடாட்சம் உங்களுடைய உடன் பிறந்தது. உங்கள் சொல்லிலே ஒரு இனிமையும் ஒரு அன்பும் இயற்கையிலே கலந்திருக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய நாணயம், செல்வாக்கு, சொல்வாக்கு, தனப்பிராப்தி, கூடுதல் வருமானம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், நல்ல உணவு, நல்ல நண்பர்கள், நல்ல சிந்தனை வளையம் என்று எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. இந்த ரெண்டு கூடியவர் ஆரம்பத்திலே ஆறிலே இருப்பதினாலும் சனி பகவானுடைய பார்வையும் கேதுனுடைய பார்வையும் வாங்குவதினாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப செலவுகளோ ஏற்படும்.
15ஆம் தேதிக்கு பிறகு அந்த 2 கூடையவர் 7 சென்று உச்சமடைஞ்சு நீச்சபங்க ராஜயோகம் அடைவதனால் மேலே சொன்ன 2ஆம் வீட்டு பலன்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கட்டாயம் கொடுக்கும் என்பதுதான் 2ஆம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதாவது தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ 15 தேதிக்கு பிறகு உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையே நடக்கும் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. கன்னிக்கு 3 குண்டான பலன்களை பார்ப்போம். 3 குண்டானவர் செவ்வாய் பகவான் வருகின்றார். 3ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் தைரியசாலி, முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டீர்கள், எதிலும் ஸ்திரமான கொள்கை உடையவர், உங்களுக்கு இளையவர்களாக இருக்கக்கூடியவர்களும் வீரர்களாகவும் சூரர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் 3ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 3ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்கள் இளைய சகோதரத்தை, உங்களுடைய காதலை, உங்களுடைய வீரத்தை, உடல் வலிவை, உங்களுடைய நண்பர்களை, பயணத்தை, கூட்டு வியாபாரத்தை என்று சகல விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 3. அந்த 3 கூடிய செவ்வாயை 9 இருந்து 7ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் 3ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வரும் என்பதுதான், உங்களுடைய துணிவின் மூலமாக நீங்கள் அதை சாதிப்பீர்கள் என்பதுதான் 3ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கன்னிக்கு 4 உண்டான பலன்களை பார்ப்போம். 4ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். 4ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. படித்தவரோ படிக்காதவரோ சகல விதமான அறிவு விஷயம், எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு ஏற்கனவே அமையும் என்பதும், உங்கள் தாயாரும் எல்லா விதமான விஷயங்களையும் தெய்வ கடாட்சம் பொருந்திவர் என்பதுதான் 4ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். 4ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய கல்வி, உங்களுடைய பட்டம், பதவி, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், உங்களுடைய உடல் வலிவு, உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை என்று சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நாள். இந்த நாளுக்கு உண்டான குரு பகவானே நாளிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் அங்கே சனி ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் மேலே சொன்ன 4ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு முழுமையாக நடக்கும். ஆனாலும் போட்டியோ போராமையோ இல்லை வீண் விரைய செலவுகளோ சுப செலவுகளோ வரும் என்பதுதான் 4ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அதற்கு முக்கியமான காரணம் ராகு கேது சம்பந்தம். என்னதான் சனி உங்களுக்கு 5 குடைவர் ஆனாலும் அவரே 6 குடைவர் என்பதனால் ஒரு சில போட்டி போராமைகளும் இருக்கத்தான் செய்யும். அதற்குண்டான தெய்வ வழிபாடை நீங்கள் செய்து கொள்ளலாம். கன்னிக்கு 5 குண்டான பலன்களை பார்ப்போம். 5ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். உங்களுக்கு ஏற்கனவே அதிர்ஷ்டம் இருக்கும் என்பதும் அதனுடைய கூடுதல் அர்த்தம். 5ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மனம், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனப்பிராப்தி, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, பேரம்பேத்திகள், முன்னோர்களுடைய சொத்து, தெய்வ கடாட்சம் என்று எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் தனப்பிராப்தியும் பேரும் புகழும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த 5. இந்த 5க்குண்டானவர் நாளிலே இருந்தாலும் அவர் வாங்கியுள்ள சாரம் சுக்கரம் சாரம் என்பதினாலும் வீடு கொடுத்தவருடைய குரு பகவானுடைய வலிமையினாலும் மேலே சொன்ன 5ஆம் வீட்டு பலன்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இருந்தாலும் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது என்பது 5ஆம் வீட்டு பலன் மிக மிக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. கன்னிக்கு 6க்குண்டான பலன்களை பார்ப்போம். 6க்குண்டானவர் சனி பகவானே வருகின்றார். 6ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், போட்டியோ போராமையோ வம்போ வழக்கு கடனாக இருந்தால் நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். 6ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, கடன், வட்டி, எதிரி தொல்லை என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கும்.
6 குடைவரே 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் வட்டியோ வேற ஏதாவது உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் இருந்தால், உடல்நிலையோ இருந்தால் அது சர்வசாதாரணம் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதுதான் 6ஆம் வீட்டு அதிபதியே 6ஐ பார்க்கக்கூடிய பலன் அதுதான். கன்னிராசிக்கு 7க்குண்டான பலன்களை பார்ப்போம். 7ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். 7ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்கள் துணைவர் தெய்வ கடாட்சம் பொருந்தியவராகவும் ஒழுக்கமாக இருப்பார் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 7ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, சிறு சிறு பயணங்கள், வெளிநாடு பயணம், உள்ளூர் பயணம், எல்லா வித இன்ப சுற்றுலா என்று பலவிதமான நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 7. அந்த 7க்குண்டானவர் தான் வீட்டிலிருந்து 10 ஆட்சி பெற்று இருப்பதினாலும், 7லே ஆரம்பத்தில் 14ஆம் தேதி வரை விரையாதிபதி இருப்பதினாலும், 7ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினாலும் கணவன் மனைவி வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது மனக்கசப்புகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 15ஆம் தேதிக்கு பிறகு அங்கள் சுக்கிரனும் புதனும் செல்வதினால் அது அதிர்ஷ்டசானமாக மாறி எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்பது 7ஆம் வீட்டு பலன் நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கன்னிக்கு 8க்குண்டான பலன்களை பார்ப்போம். 8க்குண்டானவர் செவ்வாய் பகவான் வருகின்றார். 8ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், கணவனாலோ மனைவியாலோ எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தி வரும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 8ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, விபத்து, தேவையில்லாத அவச்சொல், பின்னால் புறம்பேற்றுவது, கலவரம், மனசஞ்சலம் போன்றவற்றை குறிக்கும். அதே எதிர்பாராத அதிர்ஷ்டஸ்தானமாக மாறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. 8ஆம் வீட்டு அதிபதி 9இலே இருப்பதினால், 9 அதிர்ஷ்டஸ்தானம் என்பதனால் 8ஆம் வீட்டால் உங்களுக்கு எந்த விதமான பெரிய மைனஸ் பாயிண்ட் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதுதான் 8ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கன்னிக்கு 9க்குண்டான பலன்களை பார்ப்போம். 9க்குண்டான சுக்கிர பகவான் வருகின்றார். 9ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், உங்களுக்கு கலையிலே ஆழ்ந்து ஈடுபாடு இருக்கும். உங்கள் தந்தையாரும் ஏதோ ஒரு வகையில் கலையில் தொடர்பு இருப்பார். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் கலையில் மீது உங்களுக்கு அளவுக்குண்டான காதல் இருக்கும் என்பதுதான் 9ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 9ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், மிகப்பெரிய தனப்பிராப்தி, பேர் புகழ், அந்தஸ்து, கௌரவம், குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், தீர்த்த யாத்திரை செல்வது, புனித நீராடுது என்று எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் ஆன்மீக விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 9. ஆரம்பத்திலே அந்த 9 கூடியவர் 6இலேவும் பிறகு 7இலே உச்சம் பெறுவதினாலும், 8ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் 9இலே இருப்பதினாலும் தந்தையினுடைய உறவுகளால் ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் மற்றபடி 9ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதனால் 9ஆம் வீட்டு பலன்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு யோகத்தை கட்டாயம் கொடுப்பார்கள் என்பது தெளிவாக 9ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. கன்னிக்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் வருகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு எதிலும் வியாபார நுணுக்கமும் வியாபார நோக்கத்தோடு தான் உங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடல் உழைப்பை விட உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அதிக பொருளீட்டுவீர்கள் என்பதுதான் 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் செய்கின்ற தொழிலை குறிக்கும், பணிபுரிகிறார் இருந்தால் பணியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், மிகப்பெரிய எதிர்பாராத மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 10. அந்த 10க்குண்டான புதன் ஆரம்பத்திலே 6இலும் பிறகு அவர் 7லும் நீச்சபங்க ராஜயோகம் தர்ம கர்மாதி யோகம் அடைவதனால் 10ஆம் வீட்டன் அதாவது தொழில் மூலமாக ஒரு பெரிய அதிர்ஷ்டமும் ஒரு சாதனையும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் சாதிப்பீர்கள் என்பதுதான் 10ஆம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கன்னிக்கு 11க்குண்டான பலன்களை பார்ப்போம். 11க்குண்டானவர் சந்திர பகவான் வருகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற அம்சம் உங்களுக்கு இலகிய மனம் இருக்கும், பிறருக்காக இயற்கையிலே உதவக்கூடிய எண்ணங்களும், வெளிநாடுக்கு செல்லக்கூடிய உங்களுக்கு திட்டம் இருந்தால் அது மிக மிக சிறிய முயற்சியில் அது வெற்றி அடையும் என்பதுதான் 11ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மூத்த சகோதரர்களை குறிக்கும், உங்கள் ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றக்கூடிய இடம், வியாபாரம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பெரிய தனப்பிராப்தி, மிகப்பெரிய வெற்றி என்று சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 11. அந்த 11க்கு உண்டான சந்திரன் 4 கிரகம் என்பதனால் 11ஐ வைத்து பார்க்கும்போது 11ஆம் வீட்டால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் இந்த மாதம் வரும் என்பது மிக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. கன்னிக்கு 12க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 12ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் வருகின்றார். 12ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பு, ஏற்கனவே உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்கும். தந்தையார் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சொத்துகளோ இல்லை வேற வகையான பொருளை கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரைய செலவுகள், சுப செலவுகள், அயன சயன போகம், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, தான தர்மங்கள் பண்ணுவது, ஆன்மீக காரியம் என்று சகல விதமான வீண் விரயமும் சுப விரயமும் கலந்து நடக்கக்கூடிய இடம் தான் அந்த 12. அந்த 12 கூடியவர் ஆரம்பத்திலே 7லும் பிறகு அவர் 8இலே உச்சம் பெற்று குரு பகவானுடைய பார்வை 12ஆம் வீட்டு அதிபதிக்கும் 12ஆம் வீட்டுக்கும் கிடைப்பதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் உங்களுடைய பிள்ளைகள் வகையிலையோ கணவன் மனைவி வகையிலையோ குடும்ப வகையிலையோ சுப விரயங்கள் தான் ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்பில்லை. அல்லது தர்ம காரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்வதற்கும் வாய்ப்பு உள்ளது என்பதுதான் 12ஆம் வீட்டு பலன் நமக்கு இந்த மாதம் மிக மிக தெளிவாக தெரிவிக்கிறது. ஆக ஏப்ரல் மாத பலன் கன்னிராசிக்கு குருவினுடைய சஞ்சாரத்தினாலும் புதன் சுக்கிரத்தினுடைய யோகத்தினாலும் ஒரு அதிர்ஷ்ட மாதமாகவும் ஒரு வெற்றி மாதமாகவும் அமையப் போகிறது என்பதுதான் ஏப்ரல் மாத பலன் கன்னிராசிக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்ற உண்மையாகும். இப்பொழுது ஏப்ரல் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடுகள் அவசியம் அவரவர் காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்தின் பொழுது எழுந்து கட்டாயம் அவரவர்கள் முடிந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் கட்டாயம் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அவரவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ அல்லது மாலையோ எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்து வந்தால் மகத்தான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் கட்டாயம் அவர்களை வணங்கிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேண்டும். இல்லாதவர்கள் மானசீகமாக தாய் தந்தையரை மனதில் நினைத்து மானசீக பிதிர் பூஜை செய்ய வேண்டும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு முறையாகும். ஆனால் இதனுடைய பலனோ பல மடங்கு பல பாவங்களை போக்கி பல நல்வாழ்வையும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான பரிகாரமாகும்.